இயேசு சிலுவையிலே அடிக்கப்பட்டு அவர் ரத்தம் சிந்தி சிலுவையிலே மரித்தார். இதை குறித்ததான ரெண்டு தீர்க்க தரிசனங்களை நான் பேசிட்டு இதை பேச போறேன். நல்லா கவனிங்க. ரெண்டு தீர்க்க தரிசனங்கள். ஒன்று தீமோத்தேயு, 2 தீமோத்தேயுவின் புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரத்துல என்ன போட்டிருக்குன்னா, எல்லா மனுஷரையும் மீட்கும் பொருளாக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய இயேசு கிறிஸ்து. எல்லாரையும் மீட்கும் பொருள் யார்? அடகு கடையில போய் தங்கத்தை வைக்கிறாங்க, மீட்கிறதுக்கு என்ன கொடுக்குறாங்க? பணத்தை கொடுக்குறாங்க. அப்ப மீட்கும் பொருள் என்ன? பணம். இப்போ உங்களை தேவன் மீட்டார். எப்படி மீட்டார்? 1 பேதுரு 1:18-19 சொல்லுது, வெள்ளியினாலும் உங்களுடைய முன்னோருடைய பாரம்பரியத்தினாலும் அல்ல, வெள்ளியினாலும் பொன்னினாலும் நீங்கள் மீட்கப்படாமல் குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியாகி விலையேற பெற்ற இயேசுவின் ரத்தத்தினாலே நீங்கள் மீட்கப்பட்டீர்கள். உங்களுக்கான விலக்கிரயம் இயேசுவே விலக்கிரயமானார். அப்படின்னா உங்களை மீட்கிறதற்கு தன்னையே அவர் ஒப்பு கொடுத்தார். உங்களை அவர் தான் மீட்கும் பொருள். உங்களுடைய மீட்கும் பொருள். பழைய ஏற்பாட்டில் மீட்பது என்னன்னா, ஏசாயின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா, 3ஆம் வசனம் பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, உன்னை இஸ்ரவேலே யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, நீ ஆறுகளை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ தண்ணி அக்கினியில் நடக்கும்போது நீ வேகாதிருப்பேன்னு சொல்லிட்டு 3ஆம் வசனத்துல சொல்றாரு. அவரு என்ன சொல்லணும் தெரியுமா? உன்னை மீட்கும் பொருளாக அவர் சொல்றாரு. உன்னை மீட்கும் பொருள் யார் தெரியுமா? பழைய ஏற்பாட்டுல மீட்கும் பொருள் எகிப்து. எகிப்துனா எகிப்துல எவ்வளவு பேர் ஜனங்க இருப்பாங்க, அத்தனை பேரையும் கொண்டு வந்து நிறுத்துறாரு. உன்னை மீட்கும் பொருள் எகிப்து, உன்னை மீட்கும் பொருள் எத்தியோப்பியா, உன்னை மீட்கும் பொருள் சேபா. அப்படி இருக்கா அதுல வசனம்? வாசிங்க. உன்னை மீட்கும் பொருளாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியாவையும் சேபாவையும் கொடுப்பேன். ஒரு ஆளை தேவன் பழைய ஏற்பாட்டுல கொடுக்க மாட்டேன்றார். இந்த ஒரு நபருக்காக, இஸ்ரவேல் என்கிற ஒரு நபருக்காக, யாக்கோபு என்கிற ஒரு நபருக்காக அவர் சொல்றாரு, எகிப்தை கொடுப்பேன், எத்தியோப்பியாவை கொடுப்பேன், சேபாவை கொடுப்பேன், யாக்கோபே நான் உன்னை கொடுக்க மாட்டேன், இஸ்ரவேலே நான் உன்னை கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவ்வளவு பேரும் உனக்கு ஈடானவர்கள் அல்ல. ஏன்னா நீ தேவனுடைய இளவரசன், நீ தேவனுடைய பிள்ளை. அவர் சொல்றாரு, பழைய ஏற்பாடுல மீட்கும் பொருளாக அவ்வளவு தரமாட்டேன்னு சொன்னாரு. ஆனா புதிய ஏற்பாட்டுல மீட்கும் பொருளாக இயேசு தன்னையே கொடுத்தார்.
இயேசு சொந்த குமாரனே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது. அவர் சொன்னாரு, யாக்கோபுக்காக இவர்களை நான் கொடுப்பேன்னு சொன்னாரு. 1000 பேர் செத்து போனாலும் யாக்கோபே உன்னை சாக விட மாட்டேனாரு. ஆனா புதிய ஏற்பாட்டில் அப்படி இல்லை. ஒவ்வொருவருக்காகவும் இயேசுவை தேவன் மீட்கும் பொருளாக கொடுத்தார். அதுதான் இன்றைக்கு உயிர்த்தெழுந்த நாள். அப்போ மீட்கும் பொருளாக கொடுத்தார்னா அங்க ஒரு சிருஷ்டித்த தன் குமாரனையே கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். இங்க சொல்றாரு, உங்களுக்காக தன் சொந்த குமாரனையே கொடுத்தார். இருக்கிறத உலகத்திலே தேவன் மதிக்கிறது யாருன்னா தன் குமாரனை. அந்த குமாரனையே உங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே கொடுத்தார் என்பதை தீர்க்க தரிசனமாக இந்த வேத வாக்கியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க எலியாக்கிம் என்னும் ஊழியக்காரனை பத்தி ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறது. சில நேரங்கள்ல தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிற ஒரு நபரா இருப்பார்கள், அவர்களுக்குள்ள இயேசு இருப்பார் பழைய ஏற்பாட்டில். இப்போ அந்த எலியாக்கிம் என்கிற நபருக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்துக்குள்ள யார் வர்றது பாருங்க, வாசிங்க. உன் வஸ்திரத்தை அவனுக்கு தரித்து உன் கச்சையால் அவனை இடைக்கட்டி உன் அதிகாரத்தை அவன் கையிலே கொடுப்பேன். அவன் எருசலேமின் குடிகளுக்கும் அவன் யூதாவின் வம்சத்தாருக்கும் தகப்பனாய் இருப்பான். தாவீதின் வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன். ஒருவனும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவனும் திறக்கக்கூடாதபடி அவன் என்ன பண்ணுவான்? அவன் யாரு? இந்த தீர்க்க தரிசனம் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக ஒரு 700 வருஷத்துக்கு முன்னாடி நிறைவேறின சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். என்ன தீர்க்க தரிசனம் தெரியுமா? வேதவசனம் சொல்லுது வெளிப்படுத்தின விசேஷத்துல, தாவீதின் திறவுகோலை உடையவர். அப்போ அது இயேசுவா? அடுத்த வசனத்தை வாசிங்களேன். அவனை உறுதியான இடத்திலே அவனை ஆணியாலே, இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பதாக 700 வருஷத்துக்கு முன்பதாக ஏசாயா தீர்க்க தரிசனம் சொல்லுகிறாரு. அவருக்கு என்ன பண்ணுவார்னா, அவருக்கு எல்லா அதிகாரமும் கொடுக்கப்படும். யூதாவின் வம்சத்தாருக்கு அவன் தகப்பனாய் இருப்பான். அவன் பூட்டுவான் திறப்பான், யாரும் பூட்டினா திறக்க முடியாது, திறந்தா பூட்ட முடியாது. அவனை என்ன பண்ண, உறுதியான இடத்திலே ஆணிகளால் கடவுவேன். அவன் தன் தகப்பன் வீட்டிற்கு மகிமையான சிங்காசனமாய் இருப்பான். இயேசுவை குறித்த சரியான தீர்க்க தரிசன ஆணிகளால் கடவப்பட்டாரா?
கையில ஆணி அடிக்கப்பட்டுச்சா? காலில் ஆணி அடிக்கப்பட்டுச்சா? ஏன்னா சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். ஏன்னா தீர்க்க தரிசனத்தின்படியே இயேசு, வேத வாக்கியத்தின்படியே இயேசு பிறந்தார். வேத வாக்கியத்தின்படியே இயேசு ஊழியம் செய்தார். வேத வாக்கியத்தின்படியே இயேசு சிலுவையிலே மரித்தார். வேத வாக்கியத்தின்படி அவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.